coimbatore மாவட்டம் கொழுமம் என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு அருள்மிகு கல்யாண வரதராஜர் திருக்கோவில். இந்த கோவில் சுமார் 500 வருடங்கள் பழமையானது. ஒருமுறை இந்த பகுதியை சோழ மன்னன் ஒருவன் ஆட்சி செய்த போது நாட்டில் மழை வளம் பொய்த்து நீர்நிலைகள் வற்றியதாம். இதனால மக்கள் பஞ்சத்துல வாடியிருக்காங்க. நாட்டில் குறைவில்லாத மழை பெய்து மக்கள் வாழ்வில் சிறக்க அருளும்படி மன்னர் மனமுருகி மகாவிஷ்ணு கிட்ட வேண்டியிருக்காரு. அவருக்கு காட்சி தந்த விஷ்ணு மழை வளம் அருளி நாடு செழிக்க உதவினாரு அப்படின்னு தல புராணம் சொல்லுது. இதனால மன்னர் மகாவிஷ்ணுவிற்கு ஒரு கோவில் கட்ட விரும்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஷ்ணு கோவில் பக்கத்திலேயே ஒரு சைவ கோவிலும் அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த தலத்தோட தனி ஸ்பெஷாலிட்டி. இப்படி சைவ வைணவ இணைப்பு தலம் அப்படிங்கிறதுனால சுவாமிக்கு வலப்புறம் அமர்ந்த கோலத்துல இருக்கிற வேதவல்லி தாயாருக்கு வில்வ இலைகளை கொண்டே பூஜைகள் செய்யப்படுது. இதுதான் இந்த கோவிலோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி. இந்த தாயார்கிட்ட நம்ம மனமுருகி வேண்டிக்கிட்டா கட்டாயமா திருமண தடை நீங்கும்.